Hi hello guys, பிரண்டை சட்னி எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி this video is sponsored by genreviews.online. இவங்க டாப் அண்ட் லேட்டஸ்ட் ப்ராடக்ட்ஸ்க்கான ரிவ்யூஸ் பண்ணுறாங்க. இது மூலயமா நம்ம குவாலிட்டியான பொருட்கள் வாங்குறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், போய் செக் பண்ணி பாருங்கள். பிரண்டை துவையல் அரைக்கிறதுக்கு நல்லா கொழுந்தான பிரண்டையும் இலைகளையும் ஃபஸ்ட்டு பிரித்து எடுத்துக்கோங்க. கொஞ்சமாக இருந்தாலே போதும். இதை வந்து முட்டி வலிக்கெலாம் நல்லது. இதை நம்ம வந்து கொஞ்சோண்டு பிரித்து அதை எடுத்து தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி இது வந்து அரிக்கும். கையில் வந்து க்ளவுஸ் இல்லைன்னா நல்லெண்ணெய் அப்ளை பண்ணிக்கிட்டிங்கன்னா அது வந்து அரிக்காது. அதுக்கப்புறமா இதோடைய தோல், அந்த நார் அதெல்லாம் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு தேவையான அளவு வெங்காயம், தக்காளி, பூண்டு, கருவேப்பிலை, பட்டை மிளகாய், புளி இதை நம்ம எடுத்துக்கலாம். அடுத்தது வாணலியை சூடுபடுத்திட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி உளுத்தம்பருப்பு தேவையான அளவு போட்டுக்கலாம். இது நல்லா பொரிஞ்சு வரட்டும் பொன்னிறமாக. இப்போ உளுந்து பொரிஞ்சதும் நம்ம நறுக்கி வச்சுருக்கிற வெங்காயம், பூண்டு, பட்டை மிளகாய் இது மூணுத்தை மட்டும் இப்போ சேர்த்துக்கலாம். சேர்த்து லைட்டாக வதக்கிப்போம். இது சும்மா இப்படி லைட்டாக வதக்கின பிறகு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். இதோட பச்சை வாசமும் இதுவும் லைட்டாக வதங்கட்டும். இது வதங்கின பிறகு வாசத்துக்கு கருவேப்பிலை கொஞ்சமாக சேர்த்துப்போம்.
சொல்லிட்டு
உப்பு தேவையான அளவு சேர்த்துக்குவோம்.
நல்லா வறுத்துக்கிட்டு காட்டு.
இது நல்லா வதங்கிடுச்சு. இது நல்லா இந்த மாதிரி பொன்னிறமாக வறுத்த பிறகு இதை ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சுருங்க. மாற்றி வச்சுட்டு நம்ம ஏற்கனவே பிரண்டையை அலசி வச்சுருந்த பிரண்டையை கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி அந்த பிரண்டையை அதில் போட்டு நல்லா பொன்னிறமாக வர அளவுக்கு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. ஏன்னா இது முணுமுணுப்பாக இருக்கும். கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டு வறுத்தீங்க அப்படின்னு சொன்னால் இதோட அந்த முணுமுணுப்புலாம் தெரியாது. நெக்ஸ்ட்டு இது ஒரு வேறு ஒரு பாத்திரத்தில் மாற்றி சூடு ஆறின பிறகு நம்ம வந்து அரைச்சி வச்சுக்கலாம். நெக்ஸ்ட்டு அதே பாத்திரத்தில் எண்ணெயை ஊற்றி கடுகு போட்டு பொரிச்சுப்போம். தாளிப்பு ரெடி பண்ண போகிறோம். அடுத்து கருவேப்பிலை போட்டாச்சு. நமக்கு தாளிப்பு ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம ஏற்கனவே அரைச்சி வச்சுருக்கிற சட்னியில் ஊற்றிக்கலாம். அவ்வளோதான், நமக்கு சுவையான பிரண்டை சட்னி ரெடி ஆகிடுச்சு. இது நம்ம சூப்பரான இட்லி கூட வச்சு சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். சூப்பராக இருந்தது சுவையான சட்னியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.